Tiruppur அருகே விசாரணைக்கு சென்ற காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. Tirupur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ளது குடிமங்கலம். அங்கு மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டம் உள்ளது. இங்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மூர்த்தி என்பவரும் அவரது இரண்டு மகன்கள் தங்கபாண்டியன், இளைய மகன் மணிகண்டன் ஆகியோர் குடும்பத்தோடு தங்கி பணியாற்றி வருகிறார்கள். மூன்று பேரும் நேற்று இரவு மதுபோதையில் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதில் தங்கபாண்டி, மணிகண்டன் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அவர்களுடைய தந்தை மூர்த்தியை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து அருகில் இருந்தவர்கள் காவல் அவசர உதவி எண் நூறுக்கு அழைத்து தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து குடிமங்கலம் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் அந்த பகுதிக்கு அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்ததால் அவருக்கு முதல் தகவல் கொடுக்கப்பட்டது. இதன் பிறகு SI சண்முகவேல் மற்றும் காவலர் அழகுராஜ் இருவரும் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். உதவி ஆய்வாளர் சண்முகவேல் தந்தை மகன் சண்டையை சமாதானம் செய்ய முயற்சி செய்திருக்கிறார். Police வந்ததை பார்த்ததும் மணிகண்டன் தோட்டத்தில் சென்று பதுங்கிக் கொண்டார். இதற்கிடையில் காயமடைந்த மூர்த்தியை ஆம்புலன்ஸை வரவழைத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க முயற்சி செய்திருக்கிறார் SI சண்முகவேல். மேலும் தந்தை மூர்த்தி, மகன் தங்கபாண்டி இருவரது புகைப்படங்களையும் எடுத்து காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். தன்னுடைய அப்பா மூர்த்தியை தாக்க விடாமல் மருத்துவமனைக்கு அனுப்புகிறார், சமாதானம் செய்கிறார் என்ற ஆத்திரத்தில் தங்கபாண்டியன் திடீரென கண்ணிமைக்கும் நேரத்தில் SI சண்முகவேலை அரிவாளால் வெட்டியிருக்கிறான். அப்போது மறைந்திருந்த மணிகண்டனும் ஓடி வந்து உதவி ஆய்வாளரை வெட்டியிருக்கிறான். இதில் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே SI சண்முகவேல் சரிந்து விழுந்து இறந்து போனார். சீருடையுடன் பணியில் இருந்தபோது சமாதானம் பேசிக் கொண்டிருந்த அந்த காவலரை வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சியடைந்த காவலர் சண்முகவேல் தப்பியோட முயன்றிருக்கிறார். தந்தை, இரண்டு மகன்கள் என மூன்று பேரும் சேர்ந்து துரத்தி இருக்கிறார்கள். தந்தை, இரண்டு மகன்கள் என மூன்று பேரும் போதையில் இப்படிப்பட்ட சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். மூன்று பேருமே சேர்ந்துதான் SI சண்முகவேலை வெட்டியதாகவும் கூறப்படுகிறது. உடன் இருந்த காவலர் அழகுராஜாவையும் துரத்தியிருக்கிறார்கள். அப்போதுதான் அவர் தப்பியோடி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார். விரைந்து வந்த குடிமங்கலம் போலீசார் தப்பி சென்ற தந்தை மூர்த்தி மற்றும் மகன்கள் தங்கப்பாண்டி, மணிகண்டன் என மூன்று பேரையும் தேடி வருகிறார்கள். சம்பவம் குறித்து ஐந்து தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் உயிரிழந்த சண்முகவேல் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி அளிக்கப்பட்டிருக்கிறது. கொடூர செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும், சண்முகவேல் உயிரிழப்பு காவல்துறைக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் பேரிழப்பு என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கொலையாளிகளின் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. தந்தை மற்றும் மகன்கள் இடையே மோதல் நடைபெற்ற போது அங்கு சென்ற சண்முகவேல் அவர்களது புகைப்படத்தை எடுத்திருக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர்கள் அந்த சார்பு ஆய்வாளரை கொடூரமாக கொலை செய்திருக்கின்றனர். தற்போது இந்த புகைப்படங்கள் வெளியாகியிருக்கும் நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய Tirupur காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிட்டிங் எம்எல்ஏவின் தோட்டத்திலேயே இந்த சம்பவம் நடந்திருப்பதுதான் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தலைமறைவாகியுள்ள மூர்த்தி மற்றும் மகன்களை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சம்பவ இடத்தில் மேற்கு மண்டல ஐஜி செந்தில், கோவை சரக டிஐஜி சசிமோகன் ஆகியோர் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனும் தனது தோட்டத்திற்கு சென்று காவல்துறையினரிடம் பேசியிருக்கிறார். தொடர்புடைய மூன்று பேரும் எப்போதிருந்து அங்கு பணியாற்றுகிறார்கள், அவர்களின் பின்னணி என்ன, அங்கு எந்த மாதிரியான பிரச்சனை நிகழ்ந்தது என்பது குறித்து காவல்துறையினர் அவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கான பதில்களை தெரிவித்த மகேந்திரன், ஆனால் இந்த கொலை சம்பவத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, காவல்துறை விசாரணைக்கு நான் முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பேன் என்று கூறியிருக்கிறார்.
இப்ப முதலமைச்சர் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி என்ன?
ஆமாம், கண்டிப்பாக ஒரு அதிகாரி பாதிக்கப்பட்டப்ப அறிவிக்கிறதா
இல்ல, இந்த கொலை செய்த நபர்கள் குறித்து உங்களுடைய தரப்பு
இல்லை. எல்லா தகவலும் அவங்க அவங்க ஆதார் அட்டை எல்லாமே இருக்குது. அவங்க ஆதார் அட்டை அவங்களோட எல்லாமே கொடுத்துட்டு ஃபோன் நம்பரு, அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல் இது, எங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் படிக்குது, எல்லா டீட்டெயில் என்னென்ன டீட்டெயில் இருக்குதோ எல்லாமே கொடுத்தாச்சு. அவங்கள யார் வேலைக்கு சேர்த்து விட்டா எல்லாமே கொடுத்தாங்க. ஒரு நல்ல நேர்மையான ஒரு அதிகாரி ஒரு ச எதிர்பாராத சம்பவத்தில் இறந்த சம்பவத்தில் நான் இறந்துட்டாரு. உடனடியாக அவர் டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்காரு. அதாவது வந்து ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, ஒரு ஒரு அடி வெட்டிக்கிறாங்க ஒரு இடத்துல, ஒரு கிராமத்தில். அவங்க ஹைவே பெட்ரோல்லேருந்து போய் பாதுகாப்புக்கு தான் போயிருக்காரு. அவருக்கு வந்து இப்படி நடந்துருச்சு. இது ஒரு இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு துரதிர்ஷ்டம். ஆனால் உடனடியாக அரசு வந்து இவர் பணியில் பணியின் போது இறந்ததுனால உடனடியாக இந்த த இவருடைய மகனுக்கு அந்த உடனடியாக பணிக்கு அரசு வேலை இதே காவல்துறையிலேயே கண்டிப்பாக ஒரு பணி ஆணை வழங்க வேண்டும். அரசு பணி உடனடியாக தமிழக அரசு உடனடியாக வழங்கணும்.
இந்த நிலையில்தான் காவல்துறையினர் அருகில் இருக்கக்கூடியவர்களிடமும் விசாரணையை நடத்தி வருகின்றனர். கடந்த மார்ச் மாதம்தான் மதுரையில் முத்துக்குமார் என்ற காவலர் அடித்து கொலை செய்யப்பட்டார். உசிலம்பட்டி பகுதியில் பணியாற்றி வந்த முத்துக்குமார் மதுக்கடையில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்களை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கும்பல் முத்துக்குமாரை கொடூரமாக தாக்கி கொலை செய்தது. இந்த நிலையில்தான் தற்போது விசாரணைக்கு சென்ற SSI ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறையினரிடையே பதைபதைப்பை உண்டாக்கியிருக்கிறது.
தமிழகத்தில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. மேலும் ஓடும் பஸ்ஸில் ரவுடிகள் சேர்ந்து காவலர்களை மிரட்டுவது போன்ற வீடியோக்களும் கூட கடந்த சில தினங்களாக சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் விசாரணைக்கு செல்லும் இரண்டாம் நிலை காவலர்களாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும், குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. ஆக மொத்தம் சில போலீஸ்காரர்களால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லை, சில பொதுமக்களால் போலீசாருக்கும் பாதுகாப்பில்லை. இதில் முக்கிய பங்கு வகிப்பது மது என்பது அதைவிட கொடுமை.
Subscribe to Oneindia and never miss an update.